காங்கிரஸ் வந்து க்ரௌடு ஃபண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு பேரும் கொடுத்துருக்காங்க, டொனேட் ஃபார் தேஸ், தேசத்திற்காக நிதி கொடுங்கள் அப்படிங்கிற பேர்ல அது கேம்பெயின் பண்ண போறாங்களாம். அதாவது எதனால அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு காங்கிரசினுடைய இது வந்து நூத்தி முப்பத்தி எட்டு ஆண்டுகள் நிறைவடைவதை ஒட்டி இப்பொழுது வந்து இந்த ஒரு கேம்பெயினை இவர்கள் முன்னெடுக்க போவதாக சொல்லியிருக்கார்கள். இது எதற்காக அப்படின்னு சொன்னா, இந்த பணத்தின் மூலமாக தேசத்தில் இருக்கக்கூடிய மக்களை ஒருங்கிணைக்க போகிறார்களாம். அதன் மட்டுமல்லாமல் ஏழை மக்களுக்காக இது இந்த நிதியை உ-, உபயோகப்படுத்த போகிறோம், வேலையில்லா திண்டாட்டத்தை குறைக்க போகிறோம், இந்த மாதிரி நாட்டிற்காக நீங்கள் நிதி கொடுங்கள் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து இதை எல்லாத்தையும் கொண்டு வருவதற்காக. இன்னும் இதுல முக்கியமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த மாதிரி நாங்க காங்கிரஸ் வந்து ஏழை மக்களுக்காக உதவுவதும் அதே அந்த மாதிரியான சாதாரண மக்கள் மீண்டும் காங்கிரசுக்கு உதவியதும் கூட இந்த வரலாறுல இருக்கிறது. ஏன்னா வந்து இந்த நாட்டினுடைய சுதந்திரத்தை போராட்டத்தை வந்து காந்தி பெற்றுத் தருவதற்கு கூட இந்த மாதிரியான மக்கள்கள் உதவினார்கள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஒரு க்ரௌட் ஃபண்டிங் அப்படிங்கக்கூடிய இந்த ஐடியாவே வந்து பழைய வரலாறுல இருந்து, காங்கிரஸினுடைய வரலாறுல இருந்து எடுக்கப்பட்டது தான். அதாவது திலக் ஸ்வராஜ் பண்ட் அப்படிங்கிறத வந்து காந்தி, அஹ், அறிமுகப்படுத்தினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல. அதனுடைய அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து இது போன்ற ஒரு இதை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இதுல வந்து என்ன பண்ண போறாங்கன்னா, முதல்ல வந்து இந்த இதை வந்து இப்போ ஆன்லைன் மூலமாக இந்த க்ரௌட் ஃபண்டிங் ஆனது நடக்கும். அது வந்து அவங்களுடைய ஃபவுண்டேஷன் டே வரைக்கும் இது வந்து ஆன்லைன்ல பண்றதாகவும், ஃபவுண்டேஷன் டேக்கு பிறகு வந்து அவர்கள் வந்து ஒரு ஒரு பூத் பூத்தாக சென்று ஒவ்வொரு பூத்திலும் குறைந்தபட்சம் வந்து ஒரு பத்து வீடுகளையாவது தொடர்பு படுத்தணும். அதுல வந்து ஒவ்வொரு இடமிருந்து ஒரு நூத்தி முப்பத்தெட்டு ரூபாயாவது அவர்களிடமிருந்து வசூலிக்கணும். ஏன்னா அவங்க நூத்தி முப்பத்தெட்டாவது ஆண்டுங்கனால நூத்தி முப்பத்தெட்டு ரூபாய், ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது ரூபாய் அப்படி அந்த அது மல்டிபிள்ஸ் ஆஃப் சேர்த்துக்கணும்.
ஆண்டு சைஃபரை பின்னாடி சேர்த்துக்கணும். ம்
அந்த மாதிரி அவர்கள் வசூலிக்க போறதாக சொல்லியிருக்கிறார்கள்.
ஆ பரவாயில்ல, நல்ல ஒரு இது. எப்படின்னா பணத்தை இப்போ வந்து கருப்பிலிருந்து வெள்ளையாக்குறதுக்கெல்லாம் பல வழிகளில் இது ஒரு வழியாக நான் பார்க்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, நேஷ்னல் ஹெரால்டு, அது one of the avenues for them to launder money. இப்போ வந்து அதை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சீல் வச்சிடுச்சு,
ஆமா, மொத்தமா இழுத்து மூடிட்டாங்க.
முடிஞ்சிருச்சு. ஸோ அது இப்போ இப்போ இன்னொரு ஒரு அவென்யூ ஃபார் மணி லாண்டரிங் வேணும், அதுக்காக இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் என்னோட பார்வை இந்த விஷயத்தில். இது காங்கிரஸுக்கு புதுசு இல்லை. அடுத்தது என்னென்னா, காங்கிரஸ் சுதந்திரம் வாங்கி கொடுத்ததா?
ஆமா, அப்படி சொல்லியிருக்காங்க. அதாவது சு-, காந்தி சுதந்திரம் வாங்கி கொடுப்பதற்கு சாதாரண மக்கள்
இல்லை இல்லை, காந்தி சுதந்திரம், காந்தியும் காங்கிரஸ் எங்கே சுதந்திரம் வாங்கி கொடுத்தது? இந்த நாட்டின் சுதந்திர போராட்டத்தில் அவர்களும் ஈடுபட்டார்கள்.
அப்படி சொல்லியிருக்காரு.
அப்போ ஐஎன்ஏ சுபாஷ் சந்திர போஸ் வந்து சுதந்திரம் வாங்கி கொடுக்கலையா இந்த நாட்டுக்கு? இப்போ அவர் போராடலையா?
எண்ணற்ற வீரர்கள் போராடி இருக்கார்களே.
காங்கிரஸுங்கக்கூடிய பேனரே இல்லாமல் ஆயிரக்கணக்கான ஆளுகள் போராடி இருக்காங்களே. ஒன்று.
ஆமா, ஆமா,
ரெண்டாவது, லோகமானிய பாலகங்காதர திலகரை சொல்றாங்க, அவர் ஸ்வராஜ் is my birth right அப்படின்னாரு.
ஆமா,
அதுக்கப்புறம் இதே காங்கிரஸ் பூர்ண ஸ்வராஜ்ன்னுது.
ஆமா,
அப்புறம் ஏன் பாகிஸ்தான் பிரிக்கிறதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டியே? அப்போ பூர்ண ஸ்வராஜுக்காகத்தான் இந்த நாட்டின் மக்கள் எல்லாம் உங்களை நம்பி போராடினார்கள்.
ஆமா,
பூர்ணஸ்வராஜ் என்று சொன்னதுனால்தான் காந்தியின் முன்னாடி எல்லாரும் வந்தாங்க. கடைசியில் யார்கிட்ட கேட்டுக்கிட்டு நீங்க ஜின்னாவுக்கு நாட்டை பிரிச்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா மக்களுக்கு துரோகம் செய்தது காங்கிரஸ் நீங்க இப்போ ஒத்துக்கணும். ஏன்னா மக்கள் பூர்ணஸ்வராஜுக்கு தான் காங்கிரஸுக்கு பின்னாடி ஓட்டு போட்டாங்க எல்லாரும்.
நிச்சயமாக. உண்மை.
பாகிஸ்தான் தனி நாட்டுக்கு தான் முஸ்லீம் லீகுக்கு ஓட்டு போட்டாங்க.
ஆமா.
அப்ப ஜெயிச்ச காங்கிரஸ் தோத்த முஸ்லீம் லீகுக்கு இந்த நாட்டை பிரித்து கொடுத்தது அப்படின்னு சொன்னா பூர்ணஸ்வராஜுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு துரோகம் செய்த கட்சி காங்கிரஸ், அதை ஏத்துக்கணும்ல. அப்ப
நிச்சயமாக.
அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, அந்த காலத்திலிருந்து அந்த காங்கிரஸுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? அடுத்த கேள்வி வருது இல்லை.
கண்டிப்பாக.
அந்த காங்கிரஸ் ராமராஜ்யம் அமைக்க வேண்டும்னு காந்தி சொன்னார்.
ஆமா.
நீங்க அதுக்கு ஏத்துக்கிறீங்களா?
இல்ல.
பசுவதை தடை சட்டம் கொண்டு வர வேண்டும்னார்.
கண்டிப்பா ஒத்துக்க போறது இல்ல.
கள்ளுக்கடையெல்லாம் மூடணும்னாரு காந்தி.
இவங்களே குடிக்கலான்னு சொல்லிட்டாங்களே இவங்க கட்சிக்குள்ளாரயே.
கட்சியில வந்து முன்னாடி காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டி காங்கிரஸ் கட்சியில குடிக்கப்படாதுன்னு இருந்ததை அந்த கட்டுப்பாட்டை தளர்த்தியதுங்கக்கூடியது இந்த ராகுல்.
ஆமா.
நான் அவருக்கு பிடிச்ச பழக்கங்கிறதுனாலயோ என்னவோ தெரியல, அவர் அதை தளர்த்தி விட்டாரு. சரி, எனக்கு சட்டம் எழுத்து இயற்றும் உரி அதிகாரம் என்று ஒன்று இருந்தால் நான் மதமாற்ற தடை சட்டத்தை இயற்றுவேன்னு சொன்னார் காந்தி. செய்வீங்களா?
செய்ய மாட்டாங்களே.
நான் ஒரு சனாதனின்னு காந்தி சொன்னார்.
ஆ இல்லைன்னு சொல்லியிருக்காங்களே இவங்க தான்.
இவங்க இல்லைன்னு
அதை ஒழிக்கணுங்கிற சொன்னவங்களோட கூட்டு சேர்ந்துருக்காங்க.
கூட்டணியும் இவங்க சேர்ந்துருக்காங்க. அப்போ அந்த காந்தி பேரை பயன்படுத்தி இவங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? சரி, அதுக்கு அடுத்தது காங்கிரஸ் கட்சியோடு தொடங்கினதுல இருந்த எந்த பிரின்சிபிளும் நீங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணல. பூர்ணஸ்வராஜ்னு சொல்லி அந்த காங்கிரஸ் ஏமாத்தியது, பாக்கி இருக்கிற விஷயத்தை அவ்வளோத்துக்கும் எதிராக இந்த கட்சி போயிருச்சு. இப்போ இந்த காங்கிரஸ் அந்த காங்கிரஸோடு இந்த காங்கிரஸை இணைப்பதற்கு இவங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கு? அடுத்தது நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, இந்த பலகாலங் நூற்று பல காலங்களாக இப்படி மக்களுக்கு இவர்கள் சேவை செய்தும் இவர்கள் மக்களுக்கு சேவை செய்தும் இப்படின்னு எல்லாம் சொல்றாங்க.
ஆமா, ஆமா.
எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு விடுதலை அஞ்சு இல்லையா?
ஆமா, ஆமா.
பெருவாரியான ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்டது இந்த கட்சி.
காங்கிரஸ்.
அப்போ இன்னைக்கு நீங்க மக்களுக்கு அடிப்படை வேலை செய்ய போறீங்கன்னா, அப்ப இவ்வளவு நாள் நீங்க ஆட்சியிலிருந்து மக்களுக்கு எதையும் செய்யலைங்கிறது ஒத்துக்கிறீங்களா?
நிச்சயமாக.
ஒத்துக்கிட்டு தானே ஆகணும்.
ஆமா. ஏன்னா பாவர்ட்டி ஒழிக்கணுன்றாங்க.
நான்
பாவர்ட்டியே ஒழிக்கல.
அவ இவ்வளவு வருஷம் நீங்க தானே ஆண்டீங்க, பெருவாரியான நீங்கள் ஆண்டும் பாவர்ட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா இதுக்கு காரணம் நீங்க தான்.
ஆமா.
அப்ப நீங்க வந்து இதுக்கு முன்னாடி வறுமையை ஒழிக்க வேண்டும் என்று அரசு காசை திருடினீர்கள். இப்பொழுதும் வறுமை ஒழிப்புங்கக்கூடிய ஒரு பேனரை போட்டு மக்கள் பணத்தை திருட போகிறீர்கள். இவ்வளவு தானே?
ஆமா.
இதுக்கு மேல இதுல ஏதாவது உண்டா?
ஒண்ணுமே கிடையாது.
ரெண்டாவது, திலகருக்குள்ள பேர்ல இது செய்வது எந்த விதத்துல நியாயம்?
பாலகங்காதர திலகர் அவர்கள் காங்கிரஸ் வந்து லெட்டர் பேட் அமைப்பாக இருக்கக்கூடிய காங்கிரஸை மக்கள் இயக்கமாக மாற்றுவதற்கு விநாயகர் சதுர்த்தி என்ற ஒரு மாபெரும் விழாவை கொண்டு வந்து விநாயகரால் இந்த நாட்டின் சுதந்திர போராட்டத்திற்கு அடித்தளம் அமைத்தார். இந்த விநாயகர் சதுர்த்தியை பற்றி நீங்கள் என்னென்னலாம் பேசியிருப்பீங்க?
ஆமாம்,
இந்த திலகர் பேரை பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு ஏதாவது அருகதை இருக்கா? ரெண்டாவது, திலகர் தீவிரவாதி, கோபாலகிருஷ்ண கோகலே மிதவாதி அப்படி சொல்லித்தானே சூரத்தில் காங்கிரஸ் பிரிஞ்சு போச்சுது.
தெரிஞ்சு போச்சு.
இதானே வரலாறு.
ஆமாம்,
அப்போ அந்த திலகர் பேரை நீங்கள் இப்போ எப்படி பயன்படுத்தலாம்?
இன்ஸ்பயர் ஆனாங்களாம் அதிலிருந்து.
ம் அதுக்கப்புறம் இந்தியா என்னாலே அது என்ன என்ன ஃபண்டு, அது தேஷ்,
ஆமாம், டொனேட் ஃபார் தேஷ்.
டொனேட் ஃபார் தேஷ், அதுக்கும் ஒரு பின்னணி இருக்கு. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், நாட்டுக்காக அப்படிங்கிறோம்.
ஆமாம், அதான் தேசத்திற்காக நிதியுதவியுங்கள்.
அந்த காலத்தில் காங்கிரஸ்காரங்களோட ஒரு கோஷம் சொல்கிறேன், இந்தியா என்றால் இந்திரா, இந்திரா என்றால் இந்தியா. இதுதான் காங்கிரஸ்காரங்களுக்குள்ள கோஷம்.
ம்.
இப்போ அந்த இந்திரா காந்தி குடும்பத்தில் இருக்கிறது யாரு?
இப்போதைக்கு சோனியா, ராகுல்.
சோனியா, ராகுல். இந்தியா என்றால் இந்திரா. அப்ப தேசத்துக்கு கொடுக்கிற காசெல்லாம் இந்திரா குடும்பத்துக்கு கொடுக்கிறீர்கள்.
ம்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம். ம்.
எப்படி நம்ம கருணாநிதி கழகம் ஒரு குடும்பம்னு சொன்னாரோ அதே மாதிரி தான் அங்கேயும்.
ஆமாம்.
அதனால எப்படியெல்லாம் நீங்கள் வந்து பணத்தை எடுத்து அந்த குடும்பத்துக்கு கொடுக்க போகிறீர்கள் அப்படிங்கிறதுக்காக அவங்க இது பண்ணுறாங்க.
ம்.
ஸோ இது வந்து நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தேசத்துக்கு இப்படித்தான் அர்த்தம்னா, ஆனால் தேசத்துக்கு அவங்க ஒரு விளக்கம் கொடுத்துட்டாங்க. இந்தியா என்றால் இந்திரா சொல்லியாச்சு இல்லை?
இந்திரா. ஆமாம்.
அப்போ அவங்க ஃபார் தேஷ் அப்படின்னு சொன்னால் இது அந்த குடும்பத்துக்கான பணம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, காங்கிரஸ் பல கொள்கைகளுக்காக நின்று கொண்டிருக்கிறது. இதில் ஏதாவது ஒரு கொள்கை நான் சொன்னோம், இது எல்லாமே காந்தி சொன்னது, இதில் ஒரு கொள்கையாவது இன்றைக்கி இவங்க ஆதரிக்கிறாங்களா?
ஆமாம், கிடையாது.
இல்லை ஒரு வேடிக்கை என்ன அப்படின்னு சொன்னால், துலுக்கனை தாஜா பண்ணுறது இந்த ஒரு கொள்கை காந்தியோடதுல ஒன்று தான் தப்பு, பாக்கி எல்லாமே காந்தியோட கொள்கைகள் சூப்பர். அதை எல்லாத்தையும் இன்னைக்கு பின்பற்றக்கூடியது யாருன்னா பிஜேபி. துலுக்கனை தாஜா பண்ற ஒரே கொள்கையை இன்று காந்தியோடதை பின்பற்றுறது காங்கிரஸ். இதுதான் ரெண்டு கட்சிக்கு இடையில். அதனால மக்கள் யாராவது வந்து காந்தியின் பெயரை வைத்து இந்த நாடு அமைய வேண்டும் அப்படின்னு டொனேஷன் கொடுக்கணும்னா நீங்கள் அந்த பணத்தை அதை பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு அது கொடுங்க. ஆனால் இல்லை, ஜின்னாவுக்குள்ள இதுக்கு தான் கொடுக்கணும்னா காங்கிரஸுக்கு கொடுங்க. இப்படித்தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.